இன்றைக்கு பொதுவாக திருச்சபைகளுடைய நிலைமைகள் ஒரு எழுச்சியற்ற நிலைமையில் இருப்பதை எல்லோரும் அறிந்திருக்கிறார்கள். ஒரு ஆவிக்குரிய ஒரு விழிப்புடனும் ஒரு எழுந்து நிற்கின்ற தன்மையுடனும் இன்றைய திருச்சபையில் இல்லை என்பதை பார்க்க முடிகிறது. உலகமெங்கிலும் நாம் இந்த நிலைமையை பார்க்கிறோம். ஆனாலும் நாம் வாழுகிற இந்த நாட்டில், அதிலும் குறிப்பாக நாம் வாழ்கிற இந்த தமிழ்நாட்டில் திருச்சபைகளுடைய நிலைமை எந்த விதமாக இருக்கிறது கவனித்து பார்க்கும் பொழுது, ஆவிக்கேற்ற ஒரு எழுச்சி, தேவனுக்கேற்ற மகிமை வெளிப்படுகிற அந்த அனுபவங்கள் மிகவும் குன்றி போயிருக்கிறது பார்க்க முடிகிறது. இதற்கு நிறைய காரணங்களை சொன்னாலும் அதில் பல காரணங்களுள் முக்கியமான ஒன்று, திருச்சபைகளிலே பாடல்கள் அளவுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை பெற்றன. பாடல்கள் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு நல்லது. பாடல்கள் தெய்வீக உணர்வுகளை நாம் உணர்வதற்கு ரொம்ப நல்லது. பாடல்களால் தேவனை நாம் துதிக்கலாம், சூத்திரிக்கலாம். பாடல்கள் நம்முடைய இருதயத்திற்கு நல்ல ஒரு ஆறுதல், நல்ல ஒரு உற்சாகம், ஊக்கம் எல்லாவற்றையும் தர வல்லது. எனவே தான் வேதாகமத்தில் பார்க்கிறோம், கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடல்கள். பழைய ஏற்பாடு முழுவதும் பாடல்களை குறித்த காரியங்கள் பல இடத்துல வருகிறது. எபேசியர் ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாம் வசனத்தில் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பாடலை குறித்து குறிப்பிடுகிறார். அந்த பாடல்கள் மூலமாக வருகிற நற்காரியங்களை இங்கே சொல்லுகிறார். சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்க. அப்போ சபைகள் இன்றைக்கு எழுச்சியற்ற, ஒரு சரியான விழிப்புணர்வற்ற, ஒரு போதிய மகிமையற்ற நிலைமையில் இருப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் பாடல்களுடைய அதிகமான உபயோகம், அதை மிஞ்சி போன உபயோகம் அதில் ஒரு காரணம் என்று சொன்னேன். பாடல்கள் வேண்டாம் என்பதல்ல, பாடல்கள் வேண்டும். நாம் பாடி துதித்து ஸ்தோத்திரித்து ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். நல்ல ஆவிக்குரிய பாடல்களை நாம் கேட்டு நம்முடைய இருதயத்துக்குள்ளே நல்ல உணர்வுகளை பெற வேண்டும். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் தவறு என்னவென்று சொன்னால், பாடல்கள் மூலமாக நாம் நல்ல உணர்வுகளை பெற முடியும், உற்சாகமாக தேவனை ஆராதிக்க முடியும், நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு மனநிலை பெற முடியும். ஆயினும் ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், பாடல்கள் நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ப்பதற்கு போதிய ஆற்றல் உடையவை அல்ல. உபாகமம் எட்டு மூன்றிலே வாசிக்கும் பொழுது, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். வார்த்தையினால் மனிதன் வாழ்வான். பாடல்களை நாம் பாட வேண்டும், துதிக்க வேண்டும். ஆனால் பாடல்கள் நம்மை வாழ வைத்து விடாது.
ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும், ஆவிக்குரியவர்களாக வாழ வேண்டும், ஆவிக்குரிய சுபாவங்களோடு வாழ வேண்டும், ஆவிக்குரிய மகிமையோடு வாழ வேண்டும், ஆவிக்குரிய உயர்நிலையோடு வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நிலை நாம் விசேஷமான ஒரு ஜீவனை பெற்ற வெளிப்பாடாக இருக்க வேண்டும். அந்த விதமான ஒரு வளர்ச்சி நிலைக்கு, எழுச்சி நிலைக்கு பாடல்களுடைய உதவி கொஞ்சம்தான். எனவே பாடல்கள் எந்த அளவிற்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உதவுமோ அந்த அளவிற்கு மட்டும்தான் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் அதனை பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாடல்களுடைய முக்கியத்துவம் அளவுக்கு அதிகமாக போய்விட்டது. சொல்லுவார்கள், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சாகும் என்று ஒரு பழமொழி நம்ம ஊரில் சொல்லுவாங்க. இப்போ ஒரு சாப்பாடு செய்கிறவங்களுக்கு கூட உப்பு வேணும். ஆனால் உப்பையே அதிகமாக போட்டுட்டோம்னு சொன்னால் சாப்பிட முடியாது. நாம் டீ சாப்பிட்றோம், சுகர் போடணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணி குடிக்க முடியும். ஆனால் ஒரு ஸ்பூன் போட வேண்டிய இடத்துக்கு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டோம்னு சொன்னால் அந்த டீ பயனற்றது. அதுபோல்தான் கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே பாடல்களுடைய உபயோகம் அளவை கடந்து சென்று விட்டது. அதனுடைய விளைவாக வார்த்தைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் பின்னால் போயிட்டு ஜனங்கள் பாடல்கள் மூலமாக தங்களுக்குள் ஒரு நல்ல உணர்வை தேடினார்கள். ஆனால் வார்த்தைகள் மூலமாக, வசனங்கள் மூலமாக அவைகளை தேடி பெறுவதிலே அவர்கள் பின்தங்கினார்கள். இதுதான் திருச்சபைகளில் நடந்தது. திருச்சபைகளிலே அதிகமான பாடல் பிரயோகத்தினாலே திருச்சபைகள் இன்றைக்கு பாழ்பட்டு விட்ட ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது, பரிதாபமாக வீழ்ந்து விட்ட ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது என்று சொல்லலாம். ஏனென்றால் வார்த்தைகளை கொண்டு ஜனங்களை பல போதகர்கள் கட்டாமல் பாடல்களை கொண்டு அவர்களை கட்டினார்கள். அதனால் பரவச அனுபவங்கள் பெருகினது, பரிசுத்த அனுபவங்களோ அழிந்தது. பாடல் மூலமாக நல்ல பரவசம் கிடைக்கும், நல்ல ஒரு மென்டல் எக்ஸைட்மெண்ட் கிடைக்கும், நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும், நல்ல ஒரு இன்னர் ஃபீலிங் கிடைக்கும். ஆனால் பாடல்கள் நம்மை ஆவிக்குரியவர்களாக வளர்ப்பதற்கு போதிய வலிமையுடைய அதற்குரிய சத்துணவு அதில் இல்லை. எனவே பாடல்களை எந்த அளவிற்கு நம்ம பயன்படுத்த வேண்டும் அந்த அளவிற்கு பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்றால், பக்தியை வெளிப்படுத்துவதற்கும் நாம் பாடல்களைத்தான் பயன்படுத்துகிறோம், பக்தியை வளர்ப்பதற்கும் பாடல்களை தான் பயன்படுத்துகிறோம், பக்தியை நாம் அதை நம்ம பக்தர்களாக வாழுகிறோம் என்கிற சாட்சியை வெளிப்படுத்துறதுக்கும் அந்த பாடல்களை தான் பயன்படுத்துகிறோம். நல்ல பக்தியாக பாடிக்கொண்டிருந்தால் நாம் பரிசுத்தமாக இருப்பதாக உணர்கிறோம். நல்ல பக்தியோடு பாடி துதித்து விட்டால் ஆண்டவரை மகிமைப்படுத்தி விட்டதாக எண்ணுகிறோம். நல்ல பாடல்களை கேட்டு அந்த பாடலுக்கு ஏற்றபடி நன்றாக ஆடலும் சேர்ந்து உடலை நன்றாக அசைத்து உடலை பலவிதங்களில் உற்சாகப்படுத்திக் கொள்கிற பொழுது நாம் நல்ல ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம் என்கிற உணர்வை பெற்றுவிட்டோம். இதில் நடந்தது என்னவென்று சொன்னால், வார்த்தைகள் மூலமாக பெற வேண்டிய, சத்தியத்தின் மூலமாக பெற வேண்டிய, தேவனுடைய தெளிவான உண்மைகளின் மூலமாக பெற வேண்டிய ஆவிக்குரிய நல்லுணவை பெறாமல் போய்விட்டோம். ஒரு மரத்துக்கு தண்ணீர் மிக மிக அவசியமாக இருந்தாலும் அந்த மரம் போதிய வளர்ச்சி அடைவதற்கு அதற்கு உரிய உரங்களும் தேவைப்படும்.
ஆக நாம் ஒரு பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து விட்ட காரணத்தினாலே இன்னொரு பகுதி பலவீனமடைந்து விட்டது. இன்றைய திருச்சபைகளை பாடல்களும் பாடல் சார்ந்த ஆடல்களும் பாடல் கொடுக்கிற பரவச உணர்வுகளும் மேற்கொண்டு விட்டது. அதனுடைய விளைவாக சத்தியம் கவனிக்கப்படாமல் போய்விட்டது. சத்தியத்திற்கு முக்கியத்துவம் இல்லாமல் போய்விட்டது. மக்களுடைய தேடலும் நாடலும் அதிகமாக பாடல்களாகவே மாறிவிட்டது. பாடல் மூலமாக ஒரு குறிப்பிட்ட மனநிலை உணர்வதற்கே அவர்கள் அதிக கவனம் செலுத்தினார்கள். ஒரு பரவச உணர்வை பெற்றுக்கொண்ட பொழுது இதுதான் பரிசுத்த வாழ்க்கை, இதுதான் தேவ உறவு வாழ்க்கை, இதுதான் தேவ ஐக்கிய வாழ்க்கை, இதுதான் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கிறது என்று முடிவு செய்து விட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாடல்களை கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், கர்த்தரை துதித்து பாடுங்கள், இவ்விதமாக நிறைய வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அதே வேளையில் ஒரு எச்சரிக்கை இருக்கிறது. ஆண்டவர் நம்முடைய பாடல்களை மட்டும் பார்த்து அதனால் மகிமைப்பட்டதாக எண்ண மாட்டார், பாடல்களை மட்டும் பார்த்து நம்மிடத்தில் திருப்தி அடைய மாட்டார் என்பதை குறித்த எச்சரிக்கை இருக்கிறது. ஆமோஸ் தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்தினுடைய ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று, உன் வீணைகளின் ஓசை நான் கேட்க மாட்டேன். காரணம் என்னவென்றால் பாடல்களுக்கு அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை முறை குறித்து நினையாமல் போனார்கள். தேவ சந்நிதியிலே கூடி வந்து பாடுகிறோம் பாடுகிறோம் பாடி துதிக்கிறோம் பரவசமடைகிறோம் சொல்லி இவைகளை செய்வதனால அவர்கள் தேவனை கனப்படுத்தி விட்டதாக எண்ணினார்கள், மகிமைப்படுத்தி விட்டதாக எண்ணினார்கள். தங்களுக்குள்ளே ஒரு பக்தி உணர்வை பெற்றார்கள். அதாவது நம்ம நல்லா ஆண்டவருக்கு பண்ண வேண்டியதை பண்ணிட்டோம் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் கூப்பிட்டு சொன்னார் இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி வழியாக, இவர்களுடைய பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று. அப்படின்னா பாட்டே வேண்டான்னு சொல்லலை, பாட்டே பாவம்னு சொல்லலை. ஆனால் பாட்டுகள் இருந்தது, பாடல் இருந்தது, பரிசுத்தம் மிஸ்ஸிங். அதுதான் இன்றைய திருச்சபைகளுக்கு நடந்து விட்டது. பரிசுத்தத்துக்கு போதிய முக்கியத்துவம் இல்லை. ஏனென்றால் அந்த இடத்தை பாடல் பிடித்து விட்டது. இன்றைக்கு நாம் கவனித்து பார்க்கும் பொழுது, கடந்து போன ஆண்டுகளை நினைத்து பார்க்கும் பொழுது, பெரும்பாலான திருச்சபைகளிலும் பெரும்பாலான ஆவிக்குரிய நிகழ்வுகளிலும் இந்த பாடல்களைத்தான் அதிகமாக முன்னிலைப்படுத்தினோம். அதாவது அதனுடைய அளவிற்கு அதிகமாக பயன்படுத்தினோம். இந்த பாடல்களை கொண்டே ஜனங்களை உற்சாகப்படுத்தினோம். இந்த பாடலை கொண்டே அவர்களை குதூகலப்படுத்தினோம். இந்த பாடலை கொண்டே அவர்களை பரவசப்படுத்தினோம். இந்த பாடல்களை அவர்களுடைய பரிசுத்த அடையாளமாக காட்டினோம். இந்த பாடல்களை கொண்டே அவர்களை நாம் வளர்த்தோம். அது என்னவாக மாறிவிட்டதென்றால் மணல் மேல் கட்டின வீடுகளாக மாறிவிட்டது. சத்தியத்தினால கட்ட வேண்டியவர்களை, வார்த்தைகள் மூலமாக கட்ட வேண்டியவர்களை, வசனத்தின் மூலமாக கட்ட வேண்டியவர்களை பாடல் மூலமாக கட்டின காரணத்தினாலே அது பரவச உணர்வை கொடுக்குமே ஒழிய அது பரிசுத்த வலிமையான அஸ்திவாரங்களை கொண்டு வராது. அதுதான் இன்றைய திருச்சபைகளுக்கு நடந்து விட்டது. மக்கள் பாடல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சொல்லப்போனால் அதில் மயங்கி போய்விட்டார்கள். ஒரு பாடலை ஒரு மனிதன் எவ்வளவு பாவியாக இருந்தாலும் கூட பாடி உற்சாகம் அடைகிற பொழுது தானும் ஒரு நல்ல பக்தியில் இருக்கிறது போல் ஃபீல் பண்ண முடியும். பாடல்கள் அவனுடைய பாவ நிலைமையை மறக்க வைக்கும்.
அவனுடைய த அவன் தன்னுடைய நிலையை மறந்து நான் ரொம்ப கர்த்தருக்குள் உற்சாகமாக இருப்பதாகவும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பதாகவும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதாக எண்ணுவான். ஆனால் வார்த்தைகளை கேட்கிற ஒரு மனிதன் உணர்வடைவான். வசனங்களை கேட்கிற மனிதன் தன்னை ஆராய்ந்து பார்ப்பான். தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகளை கேட்கிற மனிதன் ஆரோக்கியம் அடைவான். அவன் தன்னை கர்த்தருக்குள் கட்டி எழுப்புவான். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுலும் நிருபங்கள் எல்லாவற்றிலும் வார்த்தைகளுக்குத்தான் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்கிறார். கொலோசியர் ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தெட்டாம் வசனத்தினை வாசித்து பார்க்கும் பொழுது, எந்த மனுஷனையும் தேறினவனாக நிறுத்துவதற்கு நாங்கள் எல்லா புத்தியோடும் ஞானத்தோடும் உபதேசம் பண்ணுகிறோம். இன்னைக்கு அநேக போதகர்கள், அநேக சுவிசேஷகர்கள் பாடல்களைத்தான் ஊழியத்தினுடைய மிகப்பெரிய ஆயுதங்களாக எடுத்துக்கொண்டார்கள். வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயத்தினுடைய இரண்டாம் வசனத்தில் ஊழியக்காரனுக்கு மிக முக்கியமான தேவை என்னவென்றால் அவன் போதக சமர்த்தனாக இருக்க வேண்டும். He must be very smart in teaching. He must be very smart in preaching. ஏன்னா வார்த்தைகள் தான் விசுவாசிகளை கட்டி எழுப்பும், வார்த்தைகள் தான் விசுவாசிகளை வளர்க்கும், வார்த்தைகள் தான் விசுவாசிகளை சாட்சிகளாக மாற்றும், வார்த்தைகள் தான் கர்த்தருக்காக எழுந்து நிற்க வைக்கும், வார்த்தைகள் தான் சோதனைகளை ஜெயிக்கும். எனவே எல்லா விதத்திலும் வார்த்தைகள் மூலமாக தான் கிரியை நடைபெற வேண்டும். எனவே பாடல்கள் வேண்டும், நாம் துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும், இவைகள் நல்லது. ஆனால் பாடல்களை எல்லாவற்றையும் எல்லாமாக மாற்றினோம். ஜனங்களை போதகர்கள் வார்த்தைகள் மூலமாக கட்டுவதற்கு பதிலாக பாடல்களை கொண்டு கட்டினார்கள். அந்த பாடல் கொடுத்த பரவசத்தை கேட்டு அவர்களும் மிக உற்சாகம் அடைந்தார்கள். அதற்கு பிறகு வார்த்தைகளை குறித்த ஆர்வம் அவர்களிடத்தில் வராமல் போய்விட்டது. வசனங்களை குறித்த ஆர்வம் வராமல் போய்விட்டது. இன்றைக்கு கூட கிறிஸ்தவர்கள் அதிகமாக விரும்பி கேட்பது எதுவென்றால் பாடல்கள் தான். ஒரு நல்ல பாடலை உருவாக்கி பாடத் தெரிந்த ஒரு பாடகர் ஒரு பாடலை வெளியிடுகிற பொழுது அவர் வெளியிட்ட அன்றைய தினத்திலேயே அந்த பாடல்கள் லட்சக்கணக்கானவரால் பார்க்கப்படுகிறது என்றால் அந்த பாடல்களே அவர்கள் ஈர்ப்பு இருக்கிறது. அந்த பாடலை கேட்கும் பொழுது, அந்த பாடலை இவர் பாடுகிற பொழுது ஒரு பக்தி உணர்வை உணர்கிறார்கள். ஆனால் இது ஒரு மணல் மேல் கட்டின வீடு. ஆனால் வசனங்கள் மேல் அவ்வளோ ஆர்வம் இல்லை, சத்தியத்தின் மேல் அவ்வளோ ஆர்வம் இல்லை. ஒரு சத்திய போதனை என்று வருகிற பொழுது அதை கேட்பதற்கு அவ்வளோ ஆர்வம் காட்டுவதில்லை. காரணம் என்னவென்றால் பாடல்களே அஸ்திபாரமாக மாறிவிட்டது, பாடல்களே இரத்த ஓட்டமாக மாறிவிட்டது, பாடல்களே உணர்வாக மாறிவிட்டது, பாடல்களே அவர்கள் அருந்துகிற நல் நீராக மாறிவிட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், சரியான வேத அடிப்படையில் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து போதிய உணர்வடையாமல் போய் இந்த பாடல் திறமைகளை அடிப்படையாக வைத்து ஊழியங்களை செய்ய ஆரம்பித்தோம். அது இன்றைய திருச்சபைகளை என்ன செய்து விட்டது என்று சொன்னால், பாழ்படுத்தி விட்டது என்று சொல்லலாம். ஒரு வித்தியாசமான கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டது. எதற்கும் பாடல்களையே சார்ந்திருக்கிற, பாடல்களையே நம்பியிருக்கிற, பாடல்கள் இல்லை என்றால் ஆவிக்குரிய உணர்வை அடைய முடியாது. இன்றைய திருச்சபைகளிலே பாடல்களை மைனஸ் பண்ணி பாருங்கள், அநேகருக்கு ஆவி வராது, அநேகருக்கு எழுச்சி வராது, அநேகருக்கு உத்வேகம் வராது, அநேகருக்கு உற்சாகம் வராது. கர்த்தருடைய வார்த்தைகள் மூலமாக கிடைக்க வேண்டிய இவைகள் அங்கு அவர்களுக்கு கிடைக்க என்றால் கர்த்தருடைய வார்த்தைகளால் அவர்கள் கட்டப்படவில்லை. எனவே கிறிஸ்தவ உலகத்தில் பாடல்களை சார்ந்த ஒரு ஆவிக்குரிய கலாச்சாரம் உருவான காரணத்தினாலே வசன தாகம் போய்விட்டது, வார்த்தை தாகம் போய்விட்டது. வார்த்தை தாகமும் வசன தாகமும் இல்லை என்றால் ஒரு விசுவாசி ஒருபோதும் நிலைத்து இருக்க முடியாது, அவன் சோதனைகளை ஜெயிக்க முடியாது. ஆனால் என்ன நடந்து விட்டதென்றால் பாடல்களையே பாட வைத்து, அந்த பாடலுக்கு ஏற்றபடி அவர்களை ஆட வைத்து, அவர்களிடத்திலே உடல் அசைவுகளை ஏற்படுத்தி, இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இதுதான் ஸ்பிரிச்சுவல் ஜாய், இதுதான் ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங் அப்படியெல்லாம் சொல்லி என்ன ஆகிவிட்டனா மக்கள் இதைத்தான் பக்தியாக எடுத்துக்கொண்டார்கள். பாடல்களை கேட்கிறதுல பக்தி, பாடல்களை பாடுகிறதுல பக்தி. ஆனால் வார்த்தையை கேட்கிற பக்தியும் போய்விட்டது, வார்த்தையின்படி வாழ்கிற பக்தியும் போய்விட்டது. எனவே திருச்சபைகள் வார்த்தைகளுடைய முக்கியத்துவத்தை இழந்துவிட்ட காரணத்தினாலே பாடல்களும் ஆடல்களும் இசைக்கருவிகளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில், பக்தி வாழ்க்கையில், ஊழியத்தில் முதலிடத்தை பிடித்து விட்டபடினாலே ஒரு உண்மையான வார்த்தை கலாச்சாரம் பேரளவில் அழிந்து போய்விட்டது. இன்றைக்கு மாய்மாலமாக ஊழியம் செய்கிற அநேக போதகர்களுக்கு இது ஒரு மந்திர விளக்காக இருக்கிறது பாடல்கள். எந்த ஒரு ஆவிக்குரிய அடித்தளம் இல்லாவிட்டாலும் பாடல்களை கொண்டு மக்களை சந்திக்கலாம். எந்த ஒரு ஆவிக்குரிய வேத வார்த்தை பின்னணியும் இல்லாவிட்டாலும், சத்திய வெளிச்சம் இல்லாவிட்டாலும், சத்திய வெளிப்பாடு இல்லாவிட்டாலும் அருமையான பாடல்களை கொண்டு மக்களை சந்திக்கிற, அந்த பாடலை கொண்டு மக்களை தங்கள் வசம் இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு உருவாகிவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு வார்த்தை பஞ்சமும் உருவாகிவிட்டது, பரிசுத்த பஞ்சமும் உருவாகிவிட்டது. பரவசங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில மேலோங்கி நின்று பரிசுத்தம் காணப்படாமல் போய்விட்டது. இன்றைக்கு அநேக இடத்துல பரவசத்தை பார்க்க முடியும், உற்சாகத்தை பார்க்க முடியும், உத்வேகத்தை பார்க்க முடியும். ஆனால் பரிசுத்தத்தை பார்க்க முடியாமல் போய்விடுகிற காரணம் என்னவென்றால் பாடல்களையே ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அனைத்துமாக மாற்றிக்கொண்டார்கள். பாடல்களையே ஜனங்களுக்கு ஊழியர்கள் கொடுக்கின்ற மொத்த பங்களிப்பாக மாறிவிட்டது. பாடல்களிலேயே பேசி பாட வைத்து ஆட வைத்து அவர்களை உற்சாகப்படுத்தி இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை என்று காண்பித்து விட்டதால் ஒரு தவறான கலாச்சார ஜனங்களோடு அதிகம் ஒட்டி கொண்டு விட்டது. இன்றைக்கு இந்த பாடல் கலாச்சாரம், அதுக்கு பாடல் வேண்டாம் என்றல்ல, பாடக்கூடாது என்பதல்ல, பாடல்கள் வேண்டும், பாடல்கள் பாடப்பட வேண்டும். ஆனால் அவைகளே ஆவிக்குரிய வாழ்வாக மாறினது, அவைகளே பக்தியாக மாறினது, அவைகளே ஊழியங்களாக மாறினது, அவைகளே ஆவிக்குரிய உற்சாகங்களாக மாறினது. இந்த அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும். பாடல் மோகமாக மாறக்கூடாது, அவசியமான அளவிற்கு அதை பயன்படுத்த வேண்டும். வார்த்தை மோகம் வேணும், தேவ வார்த்தை மோகம் வேணும். அதுதான் வாழ வைக்கும். வாழ வைக்கும் வார்த்தைகளுக்கு பின்னாலே செல்லுவோம். பாடல்களை உரிய அளவிற்கு அதற்கு எவ்வளவு முக்கியத்துவமோ அந்த முக்கியத்தினாலே புரிந்து கொண்டு செயல்படுத்துவோம். அதுவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்பும்.